வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் ஜோஹோக்கு அடுத்து ஒண்டர் ஸ்கூலுக்கு முன்னாடியே 1 ஏக்கர் 63 சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு லே அவுட் போடுறதுக்கு சூப்பர் இடம். 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. உள்ளே வந்து இடம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஒரு லே அவுட் பர்பஸ்க்காக இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு சின்ன லே அவுட்டாக போடுறதுக்கு இந்த இடம் சூப்பர் இடம். ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு லே அவுட்டும் இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி மத்தாளம்பாறை, அன்பு நகர், ZOHO IT company இந்த ஏரியாலாம் இருக்குது. இது நம்ம திரவிய நகரில் அமைஞ்சிருக்கிற ஒண்டர் சிபிஎஸ்சி ஸ்கூல். இந்த ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தூரத்தில் நம்ம ஃப்ளாட், நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குது. ரோட்லேயே வந்துடும். தென்காசி டு அம்பாசமுத்திரம் ரோட்டு மேலே வந்துடும். முத்துமாலைபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிற பஸ் ஸ்டாப் இதில் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஸோ லேஅவுட் பர்பஸ்க்காகவும் பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் ஒரு ஸ்கூல் காலேஜ் மாதிரி கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ரோட் ஃப்ரண்டேஜ் 100 அடி தான் இருக்குது. உள்ளே போயிட்டு இடம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. டெம்பிள் வியூ, நம்ம தோரணமலை முருகன் கோயில் வியூ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதை 10 சென்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கிடலாம். 20 சென்டாக வாங்கினாலும் வாங்கிக்கிடலாம். 10 சென்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 3 லட்சம் ரூபாயும், மொத்தமாக நீங்கள் அந்த இடத்த 1 ஏக்கர் 63 சென்டே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்ட்டுக்கு 2.5 லட்சம் ரூபாயும். ஸோ ரீசனபிளான ப்ரைஸ், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இதை விட பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது நம்ம தென்காசி டு அம்பை ரோடு. தென்காசியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பழைய குற்றாலத்திலேருந்தும் ஒரு 6 கிலோமீட்டர் வரும். மத்தாளம்பாறை ZOHO ID கம்பெனிலேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்லேயே நம்ம இடம் அமைஞ்சிரும். ஸோ 25 சென்ட்டாகவும் இருக்குது. 25 சென்ட்டாக வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். 10 சென்ட் 25 சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 3 லட்ச ரூபாயும், மொத்தமாக வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் 2.5 லட்ச ரூபாயும். ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி மாவட்டம் மத்தாளம்பாறைக்கு அடுத்து அமைஞ்சிருக்குது. ஒண்டர் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இது நம்ம தென்காசி டு அம்பாசமுத்திரம் ரோடு. தென்காசியிலேருந்து 6 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 100 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். ஸோ மத்தாளம்பாறை ஜோஹோ பக்கத்தில் இருக்கிறதுனால ஜோஹோவில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் 10 சென்ட் 25 சென்ட் 20 சென்ட்டாக நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு பெரிய வீடாக கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். இப்போ வாங்கிட்டு நீங்கள் 2-3 வருஷத்தில் ரீசேல் பண்ணிங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா அந்த ஏரியா எவ்வளோ டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. மத்தாளம்பாறை பக்கத்தில் இன்னும் நிறையா ப்ராப்பர்ட்டிகள் சேல்ஸ்க்கு இருக்குது. 5 சென்ட், 7 சென்ட், 10 சென்ட் இந்த மாதிரி ரோட்டு மேலே நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிட்ட நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நம்மளோட ஆஃபீஸ் தென்காசி மேலமாசி வீதியில் இருக்குது. உங்களோட ரிக்குயர்மெண்ட் என்ன இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம்.
நம்ம இடத்த ஒட்டியே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. முத்துமாலைபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப் ஒட்டியே நம்ம இடம் வந்துடும். ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் சூப்பராக இருக்கும். மத்தாளம்பாறை பக்கத்தில் லேண்ட் ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சு ரீசெண்டாக. ஸோ நல்ல இடமா உங்களுக்கு சொந்தமாக இடம் நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.